வணக்கம், வாழ்க வளமுடன், நலமே சூழ்க. சமீபத்தில் ஓஷோவின் ஒரு பதிவு படித்தேன். அது உங்களுக்கு தலைப்பு வித்தியாசமாக இருந்தது, அதனால் சரி அந்த தலைப்பு என்ன, உண்மையான துறவிகள் யார், இதுதான் தலைப்பு. அதனால் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆனதுனால அதை படித்தேன், உங்களுக்கு சொல்கிறேன். சந்நியாசம் என்பது வாழ்க்கையை விளையாட்டுத்தனமாக மாற்றுவது. எவர் ஒருவர் விளையாட்டுத்தனம் இல்லாமல் வாழ்கிறாரோ அவர் எப்போதுமே இறந்தவராக இருக்கிறார். சந்நியாசம் என்பது காரணங்கள் ஏதுமில்லாமல் வாழ்க்கையை விளையாட்டாக நடத்தி செல்வதாகும். விளையாட்டுத்தன்மை இல்லாதவன் விளையாட்டை வேலையாக மாற்றுவான். சந்நியாசியாக இருப்பவன் வேலையை விளையாட்டாக மாற்றிவிடுவான். எவர் ஒருவர் வாழ்க்கையை கனவாக, ஒரு கனவு நாடகமாக கருதுகிறாரோ அவர் எல்லாவற்றையும் துறந்தவராகிறார். துறப்பது என்பது இவ்வுலகத்தை விட்டு வெளியேறுதல் அல்ல, ஆனால் மனோபாவத்தை மாற்றிக்கொள்வது. அதனால்தான் என்னால் யாருக்கு வேண்டுமானாலும் சந்நியாசம் கொடுக்க முடியும். எனக்கு தீட்சை வழங்குவதே ஒரு விளையாட்டு தான். நான் எந்த தகுதிகளையும் கேட்க மாட்டேன். விளையாட்டுத்தனம் இல்லாத இடத்தில்தான் தகுதிகளை கேட்பார்கள். மேலும் என் சந்நியாசத்தில் நிறைவேறுவதற்கு எந்த நிபந்தனையும் கிடையாது. நீங்கள் சந்நியாசி ஆகும் நிமிடத்திலிருந்து நீங்கள் முழு சுதந்திரம் அடைகிறீர்கள். நீங்கள் இங்கே எடுத்த முடிவே கடைசி முடிவும் கூட. இனி நீங்கள் இனி முடிவெடுக்காமல் வாழ்வதென்றும் சுதந்திரமாக வாழ்வதென்றும் கடைசியாக முடிவெடுத்து விட்டீர்கள். முடிவு எடுத்துக்கொண்டே வாழும் ஒருவரால் சுதந்திரமாக வாழ முடியாது. அவன் எப்போதும் கடந்த காலத்துடன் இணக்கப்பட்டிருப்பான். உங்களால் எதிர்காலத்தை குறித்து எந்த முடிவும் எடுக்க இயலாது. ஏனென்றால் ஏனென்றால் எதிர்காலம் முற்றிலும் தெரியாதது. ஆனால் எந்த முடிவானாலும் அது கடந்த காலத்துடனே இணைக்கப்பட்டிருக்கும். நீங்கள் சந்நியாசத்திற்கு தீட்சை பெற்ற வினாடியிலிருந்து நீங்கள் அனுமதி பெறாத, முன் ஏற்பாடு இல்லாத எதிர்காலத்திற்குள் பயணிக்க ஆரம்பிக்கிறீர்கள். இப்போது நீங்கள் கூட கடந்த காலத்துடன் கட்டப்படவில்லை. நீங்கள் இனி சுதந்திரமாக இருப்பீர்கள். இனி நீங்கள் சுதந்திரமாக செயல்பட, விளையாட, உங்களுக்கு என்ன நிகழ்ந்தாலும் ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பீர்கள். இதுதான் பாதுகாப்பின்மை, அதாவது இன்செக்யூரிட்டின்னு சொல்கிறது. பெயரை துறப்பதோ சொத்துக்களை துறப்பதோ உண்மையான துறவு கிடையாது. அந்த துறவு மேல்வாரியான பாதுகாப்பின்மையை தரும். சொத்துக்களே பாதுகாப்பு என்பது என்பதாக நினைத்து கொண்டிருந்த அந்த மனம் அப்படியே தான் இருக்கிறது. சொத்துக்கள், வீடு, நண்பர்கள், குடும்பம் இவையெல்லாம் நான் துறந்து விட்டேன். இப்போது நான் பாதுகாப்பின்றி இருக்கிறேன் என்று நினைக்கிறது. எந்த மனிதன் கடந்த காலத்துடன் கட்டப்படாமல் இருக்கிறானோ அவன் மட்டுமே பாதுகாப்பின்றி வாழ்வான். ஏனெனில் உங்களுக்கு தெரிந்தவைகள் எல்லாம் கடந்த காலத்திலிருந்து வருகிற உங்களின் மனம் கூட கடந்த காலத்தை சார்ந்தது. அதனால் எவர் ஒருவர் கற்றதை துறக்கிறாரோ அவரே உண்மையான துறவி. நீங்கள் என்பது கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் சேகரிக்கப்பட்ட அனுபவங்களின் கலவை. நானே அந்த அனுபவின் கலவை, வேறு எதுவும் இல்லை. அதனால் யார் ஒருவர் தன்னையே துறக்கிறாரோ அவர்தான் ஏதோ துறக்கிறார். எவர் ஒருவர் கடந்த காலத்தை துறக்கிறாரோ அவர் தன்னுடைய ஆசைகளை, நம்பிக்கைகளை, தன் எதிர்பார்ப்புகளை என எல்லாவற்றையும் துறக்கிறார். இப்போது நீங்கள் காலியாக என்றும் இல்லாமல் யாராகவும் இல்லாமல் இருப்பீர்கள். சந்நியாசம் என்றால் இன்னார் என்று உரிமை கொண்டாடுதலை தூக்கி எறிவது. அதனால்தான் இதுவே உங்கள் மனதின் கடைசி முடிவு. இத்துடன் கடந்த காலம் மூடப்பட்டுவிட்டது. அத்துடன் இந்த அடையாளம் உடைந்து தொடர்பும் எதுவும் இல்லை. நீங்கள் புதியவர். நீங்கள் மறுபடியும் பிறந்திருக்கிறீர்கள். உயிருடன் இருக்கும் அனைவரும் பாதுகாப்பில்லாமல் வாழ்வதற்கு தகுதியுடையவராகிறார். ஒருவருக்கு உண்மையில் வாழ வேண்டுமானால் அவர் பாதுகாப்பின்றியே வாழ வேண்டும். பாதுகாப்பிற்காக செயல்படும் அனைத்து ஏற்பாடுகளும் வாழ்வை துறப்பதற்குத்தான். நீங்கள் அதிக பாதுகாப்புடன் இருக்க குறைவாகவே வாழ்கிறீர்கள். நீங்கள் அதிக பாதுகாப்புடன் இருக்க இருக்க அதிகமாக இறந்தவன் போல வாழ்கிறீர்கள். அதை வேறு விதமாக சொன்னால், நீங்கள் அதிக பாதுகாப்பின்றி இருக்கும்போதே நீங்கள் அதிகமாக வாழ்கிறீர்கள். இறந்தவன் மிகவும் பாதுகாப்பு இருக்கிறான். ஆனால் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களை பார்த்தால் அவனுக்கு முட்டாள்தனமாக இருக்கும். ஏனெனில் அவர்கள் பாதுகாப்பில்லாமல் வாழ்கிறார்கள். நீங்கள் உயிருடன் இருப்பது உண்மையானால் நீங்கள் பாதுகாப்பின்றி இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். அதிகம் பாதுகாப்பின்றி இருக்கும்போதுதான் அதிகமாக உயிருடன் இருக்கிறீர்கள். என்னை பொறுத்தவரை யார் ஒருவர் வாழ்க்கையை பரிபூரணமாக, அனுகூலமாக, அதிகபட்சமாக வாழ முடிவு செய்கிறானோ அவனே சந்நியாசி. இது இரண்டு பக்கமும் எரியும் தீவட்டி போன்றது. இன்னும் இந்த பதிவு முடியுது. நான் மறுபடியும் அந்த கடைசி வரியை படிக்கிறேன். யார் ஒருவன் வாழ்க்கையை பரிபூரணமாக, அனுகூலமாக, அதிகபட்சமாக வாழ முடிவு செய்கிறானோ அவனே சந்நியாசி. ஸோ இப்போ புரியுதுங்களா உங்களுக்கு ஓஷோவோட தத்துவத்தோட அடிநாதம் என்னன்னா, ஜஸ்ட் பி ஹாப்பி, அதுதான் அல்டிமேட். அந்த சந்தோஷமான வாழ்க்கையை வாழறவன் தான் உண்மையான சன்னியாசின்னு சொல்கிறார். வாழ்க வளமுடன், நலமே சூழ்க.